ஃப்ரீயாக கொடுக்கலான்னு பார்க்குறேன்.
ஃப்ரீயாக கொடுக்குறீங்க. ஸோ இப்போ என் கையில் இருக்கிற பப்பி ஃப்ரீயாகவே நம்ம கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம். இப்போ ஃப்ரீ பப்பிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஜென்யூனாக வளர்க்குறவங்க மட்டும்தான் நான் அப்சர்வ் பண்ணி தான் அவங்க கிட்ட கொடுப்பேன். இப்போ ஆக்சுவலாக Rajapalayam வந்து ஒரு ஜைஜாண்டிக் லுக், அதாவது நம்ம இதை வந்து ஒரு தோரணையாக நிற்கணும், நம்ம வீட்டில் ராயாலிட்டியாக இருக்கணும் லுக் வைஸு.
ஆ.
Rajapalayamத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரஸான லைன் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். பொதுவாக Rajapalayam வந்து ரொம்ப அறிவாக இருக்கும்.
ஆஹா.
இது வந்து அது அதுக்கிட்ட எந்த மாதிரி பாண்டிங்கில் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அனாட்டமி எல்லாமே கொஞ்சம் பார்க்க ஒரு அழகாகவும் இருக்கும், ஸ்ட்ரக்சரும் பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும்.
ஓகே.
Rajapalayamத்தில் ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ்லேருந்து நம்ம இந்த இடம் வந்து ஹிஸ்டாரிக்கலாகவே இருக்குது.
ம்.
எப்படி ஏய் அவங்க வீட்டில் இந்த நாய் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி Rajapalayam நாய் அப்படிங்கிற பேர் அவ்வளோ தூரத்துக்கு பேர் வாங்கின டாக் தான் நம்ம வந்து Rajapalayam டாக்ஸு. இந்த எந்த ப்ரீட் எடுத்தாலுமே சரி, அவங்க இங்கிலீஷ் ப்ரீடு, நேட்டிவ் ப்ரீட், எந்த pets எடுத்தாலுமே சரி, ஃபஸ்ட்டு வந்து ஒரு அவங்க ப்ரீடர் தான் செலக்ட் பண்ணணும்.
ம்.
வந்து ஒரு நல்ல Rajapalayam பப்பினா பியூர் ஒயிட் வித் பிங்க் நோஸாக இருக்கும்.
ஓகே, ஓகே.
ஓகேங்களா? ஸ்டாண்டர்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹெட்டெல்லாம் ப்ராடாக இருந்துட்டு வெயிட் பார்த்தீங்கன்னா above thirty five days forty டேஸ்லேயே above two கேஜிக்கு மேலே இருந்தால் தான் ஒரு ஸ்டாண்டர்டான பப்பி.
ஸ்டாண்டர்டான பப்பி.
ஆமாம், ஏமாற்றங்க வேண்டாம், நல்ல பப்பியை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு பப்பீஸையும் டாக்ஸையும் பார்க்காம டாகை பார்க்காம டாக் கொடுக்குறவங்கள பார்த்து வாங்குனீங்கன்னா அந்த ஏமாற்றங்கள் இருக்காது.
ஓ.
இது ஹெவி சைஸு, இது வந்து நார்மல் சைஸ்.
ம். ஓகே.
உங்களுக்கு பப்பியை பார்த்தாலே தெரியும்.
கரெக்ட்டுங்க.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி டேஸ் தான் அது, ஒன் மந்த்துக்குள்ளே தான் இருக்குது.
ஓகே, ஓகே. ஓகே.
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபாலேருந்து இருக்குது. ஆமாம், அது மேக்ஸிமம் சைஸு ஒவ்வொரு ஃபாதர் மதர் இதை பொறுத்து இருக்குது.
பதிமூணு ரூபாலேருந்து இருக்கு. ஓ.
கேஷ் ஆன் டெலிவரி, அப்புறம் வந்து இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் நிறையா பண்ணுறோம்.
Hi hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Rajapalayamத்துக்கு வந்திருக்கோங்க. Rajapalayamத்துக்கு ஃபேமஸ் ஆனது என்னன்னு பார்த்தீங்கன்னா Rajapalayam டாக்ஸ் தாங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம Rajapalayam ப்ரீட்ஸை மட்டும் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னைக்கு நம்ம கூட ஒரு ஸ்பெஷலான ஒரு பர்சன் இருக்கார். அவர்கிட்ட தான் நம்ம நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கூட விஜேஷ் தான் இருக்கார். அவர்கிட்ட பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கிறேன்.
Super bro. Bro, இந்த Rajapalayam அப்படின்னு சொன்னாலே Rajapalayamத்துக்கு பேர் போன ஒரு ப்ரீடே இருக்குது, Rajapalayam டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஆமாம், ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் வந்து Rajapalayam.
ம்.
இந்த டாக்ஸுக்கு வந்து நேம் மெயினாக வந்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிறனால தான். அது இல்லாமல் இந்த டாக்ஸோட ஹிஸ்டாரிக்கல் நிறைய பார்த்தீங்கன்னா இதோட பெருமைகளும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜமீன்தார்கள், பெரிய பெரிய ஆளுங்க வீட்டில் இந்த டாக்ஸ் இருக்கும்போது ஏய் அவங்க வீட்டில் இந்த நாய் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி Rajapalayam நாய் அப்படிங்கிற பேர் அவ்வளோ தூரத்துக்கு பேர் வாங்கின டாக் தான் நம்ம வந்து Rajapalayam டாக்ஸு.
ஓகேங்க. ம். ஆ.
இவங்க இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே Rajapalayamத்தில் ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ்லேருந்து நம்ம இந்த இடம் வந்து ஹிஸ்டாரிக்கலாகவே இருக்குது.
ம்.
எப்படி சொல்கிறேன்னா பெரிய பெரிய பொலிட்டீஷியன்ஸு, சினி ஆக்டர்ஸ் எல்லாம் டேரெக்டாக இங்கே வந்து நம்ம இடத்த பார்த்து தோட்டம், துறவு, கிணறு இதெல்லாம் இருக்கிற பார்த்துட்டு இங்கே ஃபேமிலியோடு ஸ்டே பண்ணி பப்பீஸ் வாங்கிட்டு போன ஒரு ஆமாம் இடத்துல தான்.
ம். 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 இடத்து. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கோம் இப்போது.
ஆமாம் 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 ஆமாண்ணா ஆமாண்ணா இது கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஒரு நைன்டீன் எயிட்டிஸ்லேருந்து இந்த பண்ணை அமைஞ்சிருக்கு, கரெக்டுங்களா? Super bro. அப்படியே போய் பார்க்கலாங்களா என்ன இருக்குன்னு?
ப்ரோ, இந்த இடம் பார்க்குறக்கே வித்தியாசமா இருக்கு இல்லையா? இதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி நம்மளுக்கு வீடு கட்டுவோம் அதே மாதிரி வந்து டாக்ஸுக்கு வந்து ஃபுட்டுக்கு தனியாக இடம், தண்ணி வைக்கிறதுக்கு தனியாக இடம், அது வந்து வென்டிலேஷன் ஏர் வென்டிலேஷனோட படுக்கிறதுக்கு தனியாக ஒரு இடம், மோஷன் போச்சுன்னா அதை வந்து ஈஸியாக வந்து வெளியே வெளியே போ தள்ளி விடுறதுக்கு அந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து எல்லாம் யோசிச்சு எங்கள் சித்தப்பா வந்து அப்போவே வந்து இதை வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க.
ஓ! ஆ. எடுக்கிறதுக்கு மாதிரி வச்சிருக்காங்க. சூப்பர். ஆ. சூப்பர்.
நைன்டி ஆ எயிட்டிஸில்.
ஸோ நைன்டீன் எயிட்டிஸ்லேருந்து இருக்குது இந்த செட்டப் இல்லையா? சூப்பர்.
ஆமாம், இது கிட்ட பார்த்தீங்கன்னா இது டுவெண்ட்டி ஃபோர் ரூம்ஸ் இருக்குது.
எவ்வளோ கெனல் செட்டப் இருக்குது ப்ரோ இந்த மாதிரி?
ஒரு ஆமாம், ரெண்டு ஃபீமேல் ஒரு மேலு, இல்லை மூணு ஃபீமேல்.
டுவெண்ட்டி ஃபோர் ரூம்ஸ். ஓகே. ஆ.
அதுக்கு வந்து எது எது அடாப்ட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கணும்.
அந்த மாதிரி. சூப்பர், சூப்பர் ப்ரோ. அப்படியே ஒரு ஒரு பிரீட் பற்றி சொல்கிறீங்களா?
ஓகேண்ணே.
பார்த்தலாம். இதுக்குள்ள ப்ரோ என்ன இருக்கு ப்ரோ? Rajapalayam தான் எல்லாமே இல்லைங்களா?
ஆமாம், இது ஒரு ஃபீமேலு, ஏஜான ஃபீமேலு, டென் இயர்ஸ் ஆகுது.
ஓகே. ஆஹா.
இது ஒரு ஞாபகார்த்தமாக இந்த ப்ரீடை வச்சுருக்கோம். பேர் ரோசி. அடுத்து பார்ப்போண்ணே.
ஓகே, ஓகே.
இவர் பேர் மாயா. இவர் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது.
ம்.
இது ஆக்சுவலாக இன்னும் ஹீட்டுக்கே வரல.
ஓகே.
ஸோ இது ஒரு ஞாபகார்த்தமாக இதோட அப்பா ஞாபகார்த்தமாக இதை அப்படியே வச்சிருக்கிறோம். இது அப்பா வந்து தவறிட்டாரு. இவர் பேர் வந்து வாணி ராணி. இதோட சிஸ்டர் ஒன்று இருக்குது, ட்வின்ஸு இவங்க.
ஓகே.
இதோட சிஸ்டர் அடுத்த கேஜில் இருக்குது, பார்ப்போம்.
ஆஹா, ஆஹா. ஓகே.
இப்போ வந்து இது வந்து ஹீட்டில் இருக்குது. ஸோ வந்து செப்பரேட்டாக.
ஆஹா. ஓகே. இப்போ ஹீட்டுக்கு வருதுன்னா இதுக்கு மேல் இனச்சேர்க்கை நம்மகிட்டே இருக்குல்ல ப்ரோ?
ஆமாம் ஆமாம், அதுக்கேற்ற மாதிரி வேறு லைனேஜில் உள்ள மேல் வந்து நம்ம இது பண்ணி வச்சுருப்போம். இதுதான் ராணி. அப்புறம் அது பின்னாடி இருக்க பார்த்தீங்கன்னா ஷையா நிற்கிறது வந்து அவளோட டாக்டரு. அதுக்குன்னு நேம் வைக்கல நம்ம, ஓகேங்களா.
ஓகே.
வாணி ராணி இவங்க தான் ட்வின்ஸு. இவர் பேர் இவ பேர் வந்து சுப்பு.
ம்.
இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது. அது பின்னாடி இருக்கிற பேர் வந்து லயா. இவ பேர் பார்த்தீங்கன்னா மயில். பார்க்கவே ஒரு அழகாக இருப்பாங்க.
ம்.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சுனா ரொம்ப உஷாராக விளையாடுவாங்க இவங்க.
ஆஹா. ஓகே.
ஸோ அவங்க பேர் வந்து நம்ம இவளை வந்து மயிலுன்னு நம்ம வந்து கூப்பிடுவோம். நம்மகிட்ட வந்து கோம்பையில் வந்து டேஞ்சர்னு சொல்லி ஒரு லைன் நிப்பாட்டி அதில் வந்து நிறையா அக்ரஸான பிரீட்ஸ் வந்து நிப்பாட்டி இருக்கிறோம்.
ம்.
அதே மாதிரி ராஜபாளையத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரஸான லைன் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் ப்ரோ. இது வந்து நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மூணு ஷெட்டு இருக்குது. மூணு ஷெட்டில் ஒரு ஷெட்டில் உள்ள டாக்ஸ் இப்போ பார்க்குறோம்.
ஓகேங்க. ம்.
இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து male dogs, ten male dogs இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ரக்சர் வைஸு ஸ்பெசிமென்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்ல ஹெவி சைஸாக இருக்கும்.
ஓகே.
நம்ம ஃபஸ்ட்டு ஓல்டு லைனேஜ்லாம் பார்த்தோம்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க்கிங் லைனேஜ்.
கரெக்ட், கரெக்ட். ஆமா.
அது சைஸ் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்காது.
ஓகே.
பட் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு Show lineage அப்படிங்கும்போது அது ஸ்பெசிமன் ஸ்ட்ரக்சரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அனாட்டமி எல்லாமே கொஞ்சம் பார்க்க ஒரு அழகாகவும் இருக்கும்.
ம். okay, okay. ம். ஓகே.
ஸ்ட்ரக்சரும் பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ம். கரெக்ட். இது தானே ப்ரோ ரெட்டை குறுக்கு டாக்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ரெட்டை குறுக்கு.
ஆமாம், ரெட்டை குறுக்கு நல்ல ஒரு ஹெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராடாக இருக்கும்.
ஆ.
ஆமாண்ணே.
இப்போ இவனை பற்றி சொல்லுங்க ப்ரோ. இவன் எப்படி?
இவர் பேர் வந்து குழந்தை.
ஆஹா.
குழந்தை.
குழந்தையா?
ஆமாம், இது ஒரு லைனேஜ்.
சரி.
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு லைனேஜுக்கு மேலே இருக்குது ஸ்டெட்டு, ஓகேங்களா.
சரி, சரி. நல்லது ப்ரோ.
இவர் ஒரு லைனேஜ்.
ம்.
ஷோ எல்லாமே யூகேசி மேக்ஸிமம் கேசிஏ போனதில் யூகேசியில் வந்து நிறைய எல்லா ஷோவும் அட்டன் பண்ணிடுவோம்.
ஓகே.
அதில் வந்து நம்மகிட்ட எல்லா டாக்ஸுமே வந்து நம்ம சாம்பியன் கம்ப்ளீட் பண் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
ம், ம். ஓகே.
இவர் வந்து பார்க்கிங் ஹவுஸ் லைனு.
ஓகே.
இவர் வந்து பார்க்கிங் ஹவுஸு.
ம்.
ஹெட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்க்கிங் ஹவுஸ் அமைப்பு ஹெட்டெல்லாம் இப்படி தான் இருக்கும்.
ம்.
டாக் வந்து லெக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாக இருக்கும், உயரம் நிறையா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆமா, ஆமா. கரெக்ட்.
ஓகேங்களா?
அது எப்படி ப்ரோ பின்னாடி அப்படியே ஒரு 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 என்ன சொல்லுவாங்க, டாப் லைன் வந்து அப்படியே ஒரு ஷேட் கிடைக்குது அதுக்கு?
அது ஒவ்வொரு டாக் ஒவ்வொரு லைனேஜில் உள்ள ஸ்ட்ரக்சரு ஸ்பெசிமென்லாம் டிஃபர் ஆகும்ல, அதை பொறுத்து தான்.
ஆஹா. நைஸ், நல்லா இருக்காங்க. ப்ரோ இப்போ ஒரு Rajapalayam டாக் வாங்கணும்னு இருக்காங்கன்னு வைங்களேன், எப்படி பார்த்து வாங்குறதுங்க?
ம் ஆக்சுவலாக ஒரு ஃபஸ்ட்டு எது எந்த எந்த ப்ரீட் எடுத்தாலுமே சரி, அவங்க இங்கிலீஷ் ப்ரீடு, நேட்டிவ் ப்ரீட், எந்த pets எடுத்தாலுமே சரி, ஃபஸ்ட்டு வந்து ஒரு அவங்க ப்ரீடர் தான் செலக்ட் பண்ணணும்.
ம். ம். ஓகே.
அவங்க அவங்க டாக் வச்சுருக்காங்களா, எந்த மாதிரி ஸ்பெசிமென் நல்ல குவாலிட்டி வேணும்னா அவங்க ஸ்பெசிமென் வந்து நம்ம சர்ச் பண்ணணும், எந்த மாதிரி வச்சுருக்குறாங்க.
ம். ம். ம்.
அவங்க நேரில் வர முடியலைன்னா அவங்க ஃபோட்டோஸ் மூலியமாக அந்த ஃபோட்டோ அந்த ஸ்பெசிமென் டாக்ஸ் எல்லாம் பார்த்து வந்து ஒரு நல்ல Rajapalayam பப்பினா பியூர் ஒயிட் வித் பிங்க் நோஸாக இருக்கும்.
Okay, okay.
ஓகேங்களா? ஸ்டாண்டர்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹெட்டெல்லாம் ப்ராடாக இருந்துட்டு வெயிட் பார்த்தீங்கன்னா above thirty five days forty டேஸ்லேயே above two கேஜிக்கு மேலே இருந்தால் தான் ஒரு ஸ்டாண்டர்டான பப்பி.
ஸ்டாண்டர்டான பப்பி.
ஆமாண்ணா.
ஓ
இவங்க பார்த்தீங்கன்னா வின்சென்ட் தேவன் சொல்லிட்டு வின்சென்ட் தேவர் சார் லைனேஜ், சென்னையிலேருந்து வந்த டாக், ஃபீமேலு.
ஓகே. ஆஹா.
லைனேஜ் வேரியன்ட் பண்ணி ப்ரீட் பண்ணுறதுக்காண்டி எடுத்தது.
ம்.
இப்போ கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு செவன் இயர்ஸ் ஆகுது. Three Times வந்து லிட்டர்மெண்ட் எடுத்துருக்குறோம்.
okay. சூப்பர் ப்ரோ.
இதில் உள்ள டாக்ஸும் வந்து நம்மகிட்ட மேல் டாக்ஸ் இருக்குது.
ம்.
நல்ல ஒரு சோ லைனு, செஸ்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் அனாட்டமிலாம் நல்லா இருக்கும்.
ம். ம். பட் ஒரு ஃபீமேல் டாக்ல இந்த சைஸ் இருக்கிறது கஷ்டம் இல்லைங்களா?
ஆ நல்ல சைஸு.
நல்ல சைஸு. இப்போ லிட்டில்லாம் பப்பி எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க ப்ரோ ஜென்ரலாக நம்ம கெனல்லாம்?
ஆனால் லை அது ஒரு லைனேஜ் ப்ரீடிங்கு இதை பொறுத்து இருக்குது, ஒவ்வொரு டாக் பிளட் லைனை பொறுத்து இருக்குது.
இதை பொறுத்து தான். Okay, okay. சுமார் ஆவரேஜாக எவ்வளோ வரும் ப்ரோ puppies?
மினிமம் வந்து மூணு பப்பியும் ஒரு குட்டியும் போடலாம், ஒம்பது குட்டியும் போடலாம்.
Okay. Okay.
அது அதான் லைனேஜை பொறுத்து இருக்குது. ஆமாம் Bro.
Okay, okay.
அது இல்லாமல் ராஜபாளையத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரோ ஒன்றுக்கு ஒன்று வந்து சென்சிட்டிவாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
நம்ம மனுஷங்களில் நீங்கள் குரங்களை பார்த்துருப்பீங்க, அதுக்குள்ளே ஒரு ஃபேமிலியாக இருப்போம்.
ஆமா.
அந்த மாதிரி வந்து நம்ம ஃபார்மில் உள்ள எல்லாமே அந்த மாதிரி அடாப்டாக இருக்கும்.
ஓகே.
பொதுவாக Rajapalayam வந்து ரொம்ப அறிவாக இருக்கும்.
ஆஹா.
இது வந்து அது அதுக்கிட்ட எந்த மாதிரி பாண்டிங்கில் இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
கரெக்ட்.
ஆமாம். இவர் பார்த்தீங்கன்னா நம்ம டாமியோட லைனு, டாமியோட பப்பி.
ஓகே. ம்.
ஆமாம், டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது.
ம்ஹ்ம்.
பேர் பீமா.
ஓகே.
ஹெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலாக நல்லா பெருசாக இருக்கும்.
ஓகே.
உடம்பு நல்ல ஹெவி வெயிட்டாக இருக்கும். இப்போயே குட்டி நாய் வந்து இப்போயே பீமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு thirty eight to forty K G இருப்பான்.
ஆ. ஓகே.
ஆமாம், நல்ல ஒரு ஹெவி சைஸான ப்ரீடு. செஸ்ட்டு பாருங்கள் நல்லா இருக்கும்.
கரெக்ட்.
ஆமாம் ப்ரோ.
ஸோ பேருக்கு ஏற்ற மாதிரி தான் பீம் அப்படின்ற மாதிரி தான்.
ஆமாம், நல்ல ஒரு ப்ராடு செஸ்ட்டு இருக்கும்.
ம். எப்படி ப்ரோ நம்ம இடத்துல மேக்ஸிமம் ரெட்டை குறுக்கு டாக்ஸ் தான் வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆ நிறையா இருக்கும். நிறைய டொக்குருக்கு தான் பார்க்கவே கொஞ்சம் ராயாலிட்டியாக இருக்கும், ஸ்டாண்டர்டாக இருக்கும்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி தான் வச்சுருப்போம்.
ம்ஹ்ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா டாங்லி.
டாங்லி.
ஆமாம், இவர் வந்து நம்ம வாத்தியார்ட்டேருந்து எடுத்தது, Rajapalayam செல்வம் கற்ப செல்வம் சார்ட்டேருந்து எடுத்தது.
ஆஹா. ஓகே, ஓகே. ஆஹா.
இது வந்து கொஞ்சம் ஷை டைப்பு, ஆனால் மேட்டிங்கில் நல்ல ரிசல்ட்டு.
ஓகே, ஓகே. ஆஹா.
ஆமாம், கொஞ்சம் ஷை டைப் அவ்வளோதான்.
ஓகே. சரி, சரிங்க ப்ரோ. ஓ.
ஆமாம் ப்ரோ.
நல்லா இருக்கான் இவன் கூட கொஞ்சம் நல்லா இருக்கான்.
ஆமாம்,
அவன் ப்ரோ கடைசியாக ஒருத்தன் இருக்கான்.
இவர் பேர் வந்து தொரை.
தொரை. ஓகே.
ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நம்மகிட்ட உள்ள ஒரு லிட்ருமெண்ட்டு இதோட ஃபாதரோட நே ஞாபகார்த்தமாக இதை வந்து நிப்பாட்டி வச்சுருக்குறோம்.
ம். ஆஹா.
ஆமாண்ணே.
ஓகே. எவ்வளோ வயசாச்சுங்க?
அதாவது ஹெட் இது ஃபோர் இயர்ஸ் ஆகுது. நல்ல ஹெட்டும் நான் இது சைஸ் டாக் சைஸ் கம்மியாக இருந்தாலும் ஹெட்டு அதோட காதோட அமைப்பு பாருங்கள், கொஞ்சம் நாய்க்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும்.
ஃபோர் இயர்ஸ் ஆகுது. ம். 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 ஓகே.
ஸோ இதுவும் நல்ல மேட்டிங்கில் வந்து ஸ்டெட்டுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு.
ஓகே.
ஆமாண்ணா.
இப்போ நம்ம இங்கே வாங்கிட்டு போகிறாங்கல்ல ப்ரோ, அப் டு எதுலேருந்து எது வரைக்கும்லாம் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க?
ம் ஆக்சுவலாக நம்மகிட்ட வந்து அப்ராட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மன்லேருந்து வாங்கிட்டு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து இங்கே டூரிஸ்ட் வந்தவங்க வந்து இங்கே வந்து பார்த்து பப்பியை புக் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க.
ம். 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 ஓ!
Rajapalayam வந்து அந்தமான் வரை கொடுத்துருக்குறோம், அந்தமான் ஸ்ரீலங்கா கொடுத்துருக்குறோம்.
அந்தமான் வரைக்கும் கூட. Super, super.
So military இந்த மாதிரி மிலிட்ரி பர்பஸ்க்காண்டி நிறைய பப்பீஸ் கொடுத்துருக்கோம்.
ம்.
இருபது முப்பது குட்டி வேறு கொடுத்துருக்குறோம்.
நிறைய.
ஆமாம் ப்ரோ.
ஓகே, ஓகே.
ப்ரோ இது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லிட்டர்மெண்ட்டில் இருக்குது. இது எப்படி நீங்களே ஐடென்டிஃபை பண்ணுங்கள் எது எது டிஃப்ரென்ஸ்னு சொல்லிட்டு.
ஓகே, ஓகேங்க.
பேரலான லிட்டர்மெண்ட் எதுன்னு சொல்லுங்கள்.
ப்ரோ தூக்கும்போது இவன் வெயிட் நிறையா இருக்கான். என் வெயிட் கொஞ்சம் கம்மியாக இருக்கான்.
நம்ம ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க ரெண்டுமே ஒரே சேம் லிட்டர்மெண்ட்டு, நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க அதே மாதிரி வந்து இது ஹெவி சைஸு, இது வந்து நார்மல் சைஸ்.
ஓகே. ம். ஓகேங்க.
உங்களுக்கு பப்பியை பார்த்தாலே தெரியும்.
கரெக்ட்டுங்க.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி டேஸ் தான் அது, ஒன் மந்த்துக்குள்ளே தான் இருக்குது.
ஓகே, ஓகே, ஓகே.
ஆமாம், அது குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இதில் தான் டிஃபர் ஆகும். அந்த ஹெட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ஓகே. ம், ம். இப்போ நம்மக்கிட்ட இந்த ரெண்டு குவாலிட்டி கேட்டாலும் நீங்கள் தரீங்க இல்லையா?
ஆமாம், ஒவ்வொருத்தவங்க பட்ஜெட்டை பொறுத்து.
பட்ஜெட் பொறுத்து தருவீங்க.
ஆமாண்ணா.
ஓகே. இப்போ நம்மக்கிட்ட என்ன பட்ஜெட்லேருந்து வரும் ப்ரோ Rajapalayam?
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபாலேருந்து இருக்குது. ஆமாம், அது மேக்ஸிமம் சைஸு ஒவ்வொரு ஃபாதர் மதர் இதை பொறுத்து இருக்குதுண்ணா.
பதிமூணு ரூபாலேருந்து இருக்கு. ஓகே. Super, super. இவங்க நல்லா ஹெவியாக வருவாங்க இல்லைங்களா?
நல்லா ஹெவியாக வருவாங்கண்ணா. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரீயாக பப்பி கொடுக்குன்னு சொல்லியிருந்தோம்ல பிரதர்.
ஆமாம் ப்ரோ.
இந்த இதில் உள்ள லிட்டர்மெண்ட் இந்த இந்த பப்பி பார்த்தீங்கன்னா ஒரு செப்பரேட் லிட்டர்மெண்ட், ஹெவி சைஸான பப்பீஸ் தான். அதுவும் ஹெவி சைஸான பப்பி தான்.
ஓகே. ஓகேங்க.
பட் அது வேறு லிட்டர்மெண்ட், இது லிட்டர்மெண்ட். அது வந்து டெஃப் பப்பி. நீ ஆமாம், ஓகேங்களா.
இது டெஃப் பப்பி. Okay, okay.
இதில் வந்து அந்த டெஃப் பிரச்சனை இல்லை.
இல்ல.
ஸோ வந்து இன்னும் நிறைய பேர் வந்து என்னதான் இது பண்ணி வாங்கினாலுமே, காசு கொடுத்து வாங்கினாலுமே அதை வந்து ஒரு இதாகவே பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஆனால் இந்த இந்த ஒரு டூ இயர்ஸாக வந்து காது கேட்காத குட்டி வாங்கினவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் அதில் வந்து நல்லா வளர்த்து அதை வந்து என்கிட்ட காமிச்சிருக்காங்க.
ஓகே.
ஸோ அந்த காது கேட்காத பப்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஃப்ரீயாக கொடுக்கலான்னு பார்க்குறேன்.
சூப்பர். ஃப்ரீயா குடுக்குறீங்க. ஸோ இப்போ என் கையில இருக்கிற பப்பி ஃப்ரீயாவே நம்ம குடுத்துரலாம்.
ஆமாம் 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 பிரதர்.
Okay, okay.
இப்போ ஃப்ரீ பப்பிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஜென்யூனாக வளர்க்குறவங்க மட்டும்தான் நான் அப்சர்வ் பண்ணி தான் அவங்க கிட்ட கொடுப்பேன். இப்போ இன்றைக்கி குட்டி கேட்குறாங்க, ஃப்ரீயாக போட்டிருக்கீங்களே எனக்கு வந்து இன்றைக்கே வேணும் அப்படின்னு கேட்டால் கொடுக்க மாட்டேன்.
ம்.
ஒரு டூ மந்த்ஸ் அவங்க வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு நம்மகிட்ட இப்போ வந்து அதே மாதிரி ஒரு டென் பர்சன்டேஜ் பப்பீஸ் தான் இந்த மாதிரி டெஃப் ப்ராப்ளம் வரும்.
குடுக்க மாட்டீங்க. ஓகே. ஓகே.
ஸோ இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது எதனால் வருதுன்னா பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆல்பினோ மெயின்லி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆல்பினோ ப்ரீடு ஃபஸ்ட்டு.
எதனால வருது ப்ரோ பிரச்சனை? ஓகே.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இம்ப்ரீட்னஸ், இதோட கலர் பியூர் ஒயிட்டாக வேணுங்கிறதுக்காண்டி நிறையா இம்ப்ரீடு ஒரே பிளட்டில் வந்து இம்ப்ரீட் பண்ண ஆரம்பிச்சு இந்த மாதிரி டூ த்ரீ ரீசன்ஸ்னால வந்து இந்த இஷ்யூ வந்து வந்திருக்கு.
ம்.
பட் இந்த Rajapalayam மட்டும் தான் இந்த இது இல்லைன்னா இங்கிலீஷ் ப்ரீடில் பார்த்தீங்கன்னா ஆல்பினோ ப்ரீட்ஸ் இருக்குது, இதில் நம்ம டால்மேஷனில் இருக்குது, கிரேடன்ஸில் இருக்குது.
ம்.
எந்த ப்ரீடாக இருந்தாலுமே இம்ப்ரீட்னஸ் அண்ட் ஆல்பினோ பிரச்சனைகள் இருக்க ப்ரீடில் வந்து இந்த மாதிரி குறைபாடுகள் கண்டிப்பாக இருக்குது.
ஓகே. ஸோ டாக்ஸ்னால ஆக்சுவலி இன்ப்ரீட் பண்ணக்கூடாது.
ஆமாம்
அதுலயும் இவங்க வந்து இன்னும் ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா?
ஆமாம்
லைக் ஆல்பினோ அந்த பியூரா இருக்காங்காட்டிக்கு நம்ம வருது.
ஆமாம், ஆல்பினோ ப்ரீட்னால இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து ரொம்ப நிறையா இருக்குது.
ஓகே.
ஸோ நல்ல ஒரு பப்பி வேணும்னு நினைக்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு பப்பி இல்லை டாகு நல்லா இருக்குன்னு பார்க்குறத விட இப்போ இந்த மூணு பப்பியில் உங்களுக்கு எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியாது.
ம். கரெக்டு தான் ப்ரோ. மூணு பப்பி பக்கத்தில் வச்சா நீங்கள் சொல்ல சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும் ஓகே இது காது கேட்காது அப்படின்றது.
போனால் ஆனால் ஆமாம்,
பட் ரியலி அப்ரிஷியேட் பண்ணுறேன் ப்ரோ, ஃப்ரீயாக கொடுக்கணுன்ற அந்த இது வந்திருக்கு இல்லையா?
ஓகே ஓகேங்களா. ஸோ வந்து அந்த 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 விஷயங்கள் வந்து மூணு பப்பியும் விஷயம் தெரியாதோ, ஸோ அதை நல்லா இருக்குன்னு சொல்லி எடுத்துடலாம். ஏமாற்றங்க வேண்டாம், நல்ல பப்பியை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு பப்பீஸையும் டாக்ஸையும் பார்க்காம அவங்க யார், டாக் பப்பீஸ் கொடுக்குறவங்க யார், அவங்க ஒரு அவங்க என்ன மாதிரி வளர்க்குறாங்க, அவங்க எத்தனை வருஷமாக வளர்க்குறாங்கன்னு டாகை பார்க்காம டாக் கொடுக்குறவங்கள பார்த்து வாங்கினீங்கன்னா அந்த ஏமாற்றங்கள் இருக்காது.
ம். ஆ.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம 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 கண்ட்ரோலில் இருக்கிற டாக்ஸ் இவங்க ரெண்டு பேரும்.
ஓகே.
ஆமாம், அது பேர் வந்து பீட்ரு பீட்ரு இது பேர் வந்து பைரா.
இவன் பேர். Okay okay.
ஆமாம், சைஸ் பார்த்தீங்களா உங்களுக்கு? இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இன்டர்மீடியேட்டர் தான்.
ஆஹா.
ஓகேங்களா, இன்னும் டாக் கூட ஆகலை.
ஓகே. சரி சரி சரிங்க.
ஸோ நல்ல ஒரு ஹெவி சைஸான, ஆமாம் ஆமாம், ஹெட்டு இதெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல சைஸாக இருக்கும்.
ஆஹா. டாக்ஸு தான் இவங்க ரெண்டு பேரும். Super bro. ம். ம்.
அது பேர் பீட்ரு, அதுவும் நல்ல ஹெவியாக தான் இருக்கும்.
சரி சரி. ம். இப்போது Rajapalayam இப்போ ஒருத்தவங்க வாங்கி வளர்த்தணும்னா என்ன பர்பஸ்க்காக வாங்கி வளர்த்தலாம் ப்ரோ?
ஆக்சுவலாக Rajapalayam வந்து ஒரு ஜெய்ஜாண்டிக் லுக், அதாவது நம்ம இதை வந்து ஒரு தோரணையாக நிற்கணும், நம்ம வீட்டில் ராயால்ட்டியாக இருக்கணும் லுக் வைஸு அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த ராஜ ராஜபாளையத்தை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம்.
ஆ. ம். ப்ரிஃபர் பண்ணலாம்.
ஆமாம், Okay.
Super bro.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப க ஹெவி சைஸாக இருக்கும் அப்படிலாம் வந்து இதில் வந்து பயப்பட வேண்டாம். ரொம்ப கண்ட இவ்வளோ சைஸாக இருந்தாலும் நம்ம நம்ம இப்போ ஹேண்டிலிங்க்கு வந்து நல்லாயிருக்கும்.
ம்.
அது இல்லாமல் ராயால்ட்டி லுக்காக வேணும், நல்லா ஹெவி சைஸாக வேணும்னு நினைக்கிறவங்க ஹெவி சைஸான டாக்ல உள்ள பப்பீஸ் தான் எடுக்கணும். ஸோ காம்பேக்டாக வந்து அப்பார்ட்மெண்ட்டில் வளர்க்கலாமா கேட்டிங்கன்னா தாராளமாக வளர்க்கலாம். பூப் ட்ரைனிங்லாம் வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் வந்து இது நல்ல ட்ரைனபிள் டாக் தான்.
நல்ல டைம். இப்போது இவங்களை எடுத்து இது பண்ணோம்னா மெயின்டெனன்ஸ், பேசிக் மெயின்டெனன்ஸ் ஒன்று இருக்கலாம் ப்ரோ. என்ன மாதிரி மெயின்டெனன்ஸ் இருக்கும்?
இது பியூர் ஒயிட்டாக இருக்கனால நம்ம வீக்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி ட்வைஸ் மட்டும் நம்ம குளிப்பாட்ட வேண்டிய மட்டும் இருக்கும். ஏன்னா அழுக்குப்பட்டால், சின்ன அழுக்குப்பட்டாலும் கொஞ்சம் இதாக தெரியும்.
ம் ம்.
அது மட்டும் நம்ம மெயின்டெனன்ஸாக இருக்கும். மற்றபடி வேக்சினேஷனு, டிவார்மிங் இதெல்லாம் கம்பல்சரியாக பண்ணி தான் ஆகணும்.
ம். கம்பல்சரி பண்ணி தான் ஆகணும். உங்களோட ஃபுட்டு ஹேபிட்ஸ் எல்லாம் ப்ரோ?
ஓகே, ஃபுட்டு நார்மலாக வந்து இதுக்கு சாலிட் ஃபுட் பப்பிலேருந்து நீங்கள் நல்லா ஹெவி சைஸாக வேணுன்னா கொஞ்சம் ரா சிக்கனு, ராயல் கன்னு இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா ஹெவி சைஸாக வரும்.
ம் ம்.
இல்லை நம்ம வீட்டில் வளர்க்க நம்ம வீட்டில் வச்சுறது தான் சாப்பிடணும் அப்படின்னு வச்சிங்கன்னா அது கண்டிப்பாக அது அது அடாப்ட் ஆகிக்கிடும்.
ம்.
அப்போ என்னென்னா நீங்கள் அது கூட தயிர் இதெல்லாம் வந்து வெண்ணெய் இந்த மாதிரி நெய் சாப்பாடு இந்த மாதிரி கொஞ்சம் ஆட் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் அந்த சைஸை வந்து நீங்கள் எடுத்துடலாம்.
சூப்பர் ப்ரோ. இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன் எப்படி ப்ரோ Rajapalayam பப்பீஸ்க்கு எல்லாம்?
எல்லா ப்ரீட்ஸுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சஜஸ்ட் பண்ணுறோம் வந்து நேரில் பார்த்து ஃபஸ்ட்டு ப்ரீ புக்கிங், அப்படி டிரான்ஸ்போர்ட் வேணுன்னா டாக்ஸை பார்த்துட்டு எந்த டாக்கில் உள்ள பப்பி வேணும், ஹெவி சைஸாக வேணுமா இல்லை நார்மல் சைஸாக வேணுமான்னு பார்த்துட்டு இங்கே ஹண்ட்ரட் ப்ளஸ் டாக்ஸ் வச்சுருக்கிறோம்.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி டாக்ஸில் எந்த மாதிரி வேணுங்கிறத முடிவு பண்ணிட்டு ப்ரீ புக்கிங் பண்ணிட்டு போனால் கொஞ்சம் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லை அவங்க நம்மளை நம்பி நிறைய என்ஆர்ஐஸ் இதெல்லாம் கேட்குறவங்களுக்கு நம்ம ஆல் ஓவர் இந்தியா டிரான்ஸ்போர்ட் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கேஷ் ஆன் டெலிவரி, அப்புறம் வந்து இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் நிறையா பண்ணுறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரமாக இங்கே இருக்கக்கூடிய Rajapalayam டாக்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு இங்கே வந்து குவாலிட்டி, அதுவும் டாப் குவாலிட்டியான Rajapalayam பப்பீஸ் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் விஜேஷ்க்கு காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம நெக்ஸ்ட் செக்மெண்ட்டில் வந்து இவங்க கிட்ட இருக்கக்கூடிய சிப்பிப்பாறை, கோம்பை, கன்னி இந்த மாதிரி டாக்ஸையும் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோலையும் சந்திக்கலாம். Until then, bye bye, thank you.